ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
ஜூலை 25, 2024 இன்று நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் நமது ஐயா எம்.ஆர். காந்தி அவர்களுக்கு பிறந்த நாள். திருநெல்வேலி வடக்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி சேரன் மகாதேவி மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட வீரவநல்லூரில் இருக்கும் சாலமன் மனநல காப்பகத்தில் மனநலம் குன்றியவர்களுக்கு ஐயா எம்.ஆர். காந்திஜி அவர்களுடைய பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி இனிப்பு வழங்கப்பட்டது. சேரன் மகாதேவி மேற்கு ஒன்றிய தொழில் பிரிவு தலைவர் என் மாரியப்பன், ஒன்றிய மண்டல செயலாளர் ஆறுமுகம், ஒன்றிய பொது செயலாளர் இசக்கிமுத்து, ஒன்றிய வர்த்தக அணி தலைவர் இசக்கிமுத்து அமுதன், வீரை நகர நிர்வாகி ஜப்பான் குமார், 225வது பூத் கிளை தலைவர் ஆனந்த், மண்டல செயலாளர் ஆர் குமார் மற்றும் தாமரை சொந்தங்களுடன் சாலமன் நிர்வாக இயக்குனர் இயேசுதாஸ் அவர்கள். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம். செய்திகள் வாசிப்பது நிரஞ்சனி.
வணக்கம். 25/7/2024 நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா எம்.ஆர். காந்தி அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் விழா வாழ்த்து சொல்லி வணங்குகிறோம். வீரவநல்லூரை சேர்ந்த சாலம் மனநல காப்பகம் மனநல குன்றியவர்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.